இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். விசுவாசம் பிரியமாயிருப்பது. எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். இந்த மாதத்திலும் இந்த நாளிலும் நாம் தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம் என்று எண்ணிக்கொள்ளுவோம். அவரே இதுவரையிலும் நம் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் கிரியை செய்தார். கர்த்தரையும் அவரது வல்லமையும் நாடுவோம். அவர் சமூகத்தை நித்தமும் தேடுவோம். ஐந்து மாதங்கள் கடந்திருக்கலாம். இன்னும் அதிகமாக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் விசுவாசத்தோடும் தைரியத்தோடும் ஞானத்தோடும் பொறுமையோடும் கூட அவரையே நம்பியிருப்போம். அவரது வலது கரம் நிச்சயமாக நமக்காக பராக்கிரமம் செய்யும். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். விசுவாசத்தினாலே தான் நீதிமான் பிழைப்பான். நம்முடைய காரியங்கள் கைகூடி வர அவரையே விசுவாசிப்போம். அவர் மேல் பிரியமாயிருப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நாங்கள் விசுவாசிக்கிறோம், உம்மீது பிரியமாயிருக்கின்றோம். நிச்சயமாக உம்மால் கூடாத காரியம் எதுவும் இல்லை என்பதை உறுதியாக அறிக்கை செய்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.